World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு Dinesh Raja. Online astro TV மற்றும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுக்காக, ஜோதிட ஆர்வலர்களுக்காக, பொதுமக்களுக்காக இலவச வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று 3 மணி நேரம் இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தசாபுத்திக்கு தாந்திரிக பரிகாரங்கள் என்ற தலைப்பில் உங்களுக்கு இலவச வகுப்பு கொடுக்க போகிறேன். பொதுவாக வந்து தசாபுத்தி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு டாபிக்ஸ். என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய ராசி கட்டத்தை பார்த்து ஒரு மனிதனுக்கு எந்த மாதிரியான பிராப்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ராசி கட்டத்தில் சொல்ல முடியும். அவருக்கு அரசு வேலை கிடைக்குமா, குழந்தை பிறக்குமா, திருமணம் ஆகுமா, அவங்க வந்து சொந்தமாக வீடு வாங்குவாங்களா, இந்த மாதிரி எல்லா பிராப்தத்தையும் சொல்லக்கூடியது ராசி கட்டம். இந்த பிராப்தம் வந்து எந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு பேர் சம்பவ கால நிர்ணயம்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கான ஒரு கால்குலேஷன் தான் தசாபுக்தி. ஸோ அப்போ ஒரு மனிதனுக்கு தசாபுக்திங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்தால் தான் நமக்கு என்ன தான் யோகம் இருந்தாலும், ஒரு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு நமக்கு யோகம் இருந்தாலும் அதுக்கான தசாபுக்தி வந்தால் மட்டும்தான் அது நம்ம கையில் கிடைக்கும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த யோகம் யோகமாக மட்டுமே இருந்துட்டு போயிடும். அதை ரியாலிட்டியில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தசாபுக்திக்கு நிறைய வழிகளில் நம்ம பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இலவச வகுப்பில் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் எப்படி பண்ணிக்கலாம் தசாபுத்திக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதில் இலவச வகுப்பில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேங்கிறத ஒரு முன்னோட்டமாக, அந்த வகுப்புடைய ஒரு முன்னோட்டமாக ஒரு சாம்பிள் டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு தசை நடக்குது அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட காலம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக சூரியன் திசை அப்படின்னு எடுத்துக்குவோம். சூரியன் திசையோ அல்லது சூரிய புத்தியோ நடக்குது. இந்த சூரிய திசை வந்து அவங்களுக்கு 6 வருஷம் நடக்கும். சூரிய திசை எத்தனை வருஷம்? 6 வருஷம் நடக்கும். அப்போ நீங்கள் இந்த சூரிய திசைக்குள்ளே ஒருத்தங்க நடப்பில் இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் பண்ணும்போது கூட அதை தாந்திரிக் மெத்தடை யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, சூரியன் அப்படின்னா 6. அப்போ என்ன பண்ணணும், எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நீங்கள் 6 விளக்கு போட்டு ப்ரேயர் பண்ணணும்.
6 விளக்கு போட்டு ப்ளேயர் பண்ணுங்கள். அப்போ ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு அந்த சூரியனுடைய கடாட்சம் வந்து கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தசையோடைய எண்ணிக்கை என்னவோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணும்போது அந்த தசாநாதனுடைய முழு அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ சூரிய திசை அப்படின்னா 6 விளக்கு போடணும். இதே ஒருத்தங்களுக்கு சனி திசை நடக்குதுன்னா சனி திசைக்கான காலம் வருஷம் எவ்வளோனா 19 வருஷம். அப்போ 19 விளக்கு போட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். இந்த மாதிரி தாந்திரிகத்தில் நிறையா பரிகாரங்கள் மெத்தட்ஸ் இருக்குது. இது வந்து அந்த தசா வருடங்களை கணக்கில் வச்சு எடுக்கக்கூடிய பரிகாரம். இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய 9 கிரகத்திற்கு உண்டான திசைக்கு பண்ணலாம். இப்போ ராகு திசைனா 18 விளக்கு போடணும், கேது திசைனா 7 விளக்கு போடணும், சந்திர திசைனா 10 விளக்கு போடணும். ஸோ இப்படி இந்த கான்செப்டை எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட். இப்படி நிறைய பரிகாரங்கள் ஒரு இந்த 3 மணி நேர வகுப்பில் ஒரு நூற்றுக்கணக்கான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அது எந்தெந்த மாதிரி பரிகாரங்கள் இருக்குங்கிறத அதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் சில சாம்பிளை இந்த போர்டில் நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். இதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு தசை நடக்கும் பொழுது அந்த தசை சார்ந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் நமக்கு பழக்கத்துக்கு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குது அல்லது செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அதுக்கப்புறம் அவிட்டம். ஸோ இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் உங்களுடைய அந்த செவ்வாய் திசை காலகட்டத்திலேயோ செவ்வாய் புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக வருவார்கள். இப்படி வராங்க அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசாநாதன் நன்றாக இருந்தால், ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருந்தால், இந்த 3 நட்சத்திரக்காரங்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே ஒரு வேளை உங்களுக்கு அந்த தசாநாதன் கெட்டு போயிருந்தால் அந்த 3 நட்சத்திரக்காரங்களால் உங்களுக்கு ஒரு கெடுதல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த செவ்வாய் திசை நடந்ததுன்னா ஒரு எக்ஸாம்பிளாக மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்துலேருந்து வரவங்களால் உங்களுக்கு நன்மையோ அதாவது தீமையோ நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன மாதிரி நம்மளை ப்ரிகாஷன் பண்ணிக்கணும், எந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த தசை நடக்கும்போது பர்டிகுலராக ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திரம் வரப்போ, ஒவ்வொரு மாதமும் அந்த நட்சத்திரத்தை வரப்போ அந்த நட்சத்திரத்தோட உணவுப் பொருளை நீங்கள் என்ன பண்ணணும், வெட்டி போடணும். அந்த நட்சத்திரத்தோட உணவுப் பொருளை வெட்டி போடணும், அல்லது உங்கள் தலையை சுற்றி தூக்கி போட்டுடணும். அதை சாப்பிடக்கூடாது, யூஸ் பண்ணவும் கூடாது. இதுதான் இதுக்கான தாந்திரிக பரிகாரம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மிருகசீரிஷமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குது. அப்போ மிருகசீரிஷம் அப்படின்னா மிருகசீரிஷத்துடைய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோகனட், தேங்காய். அப்போ என்ன பண்ணணும், தலையை சுற்றி தேங்காய் உடைக்க வேண்டும். உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்து செவ்வாய் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இந்த நட்சத்திரம் மாதம் மாதம் வரும்போதெல்லாம் தலையை சுற்றி தேங்காய் உடைக்கணும். ஏன்னா அது கொடுக்கக்கூடிய பிரச்சனையை இந்த நட்சத்திரங்கள் வழியாக கொடுக்கும், இந்த நட்சத்திர நபர்கள் வழியாக கொடுக்கும். அப்போ நபர்கள்ட்ட பழகும் போதும் கவனமாக இருக்கணும். அதுக்கு தாந்திரிகமாக அந்த மாதிரி பரிகாரம் செய்யணும். சித்திரை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சித்திரைனா பப்பாளி, ஆரஞ்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஆரஞ்சு பழத்தை நீங்கள் என்ன செய்யணும், தலையை சுற்றி தூக்கி போட்டுருங்க. அல்லது பப்பாளி, பப்பாயான்னு சொல்லக்கூடிய பப்பாளி பழத்தை வெட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அவிட்டம், அவிட்டம்னா தக்காளி, தக்காளி பழத்தை வெட்டி தூக்கி போட்டுருங்க. அல்லது தக்காளி பழத்தை தலையை சுற்றி தூக்கி எறிஞ்சிடணும். எத்தனை தடவை சுற்றணும்னா இங்கேயும் அந்த நியூமரிக்கல் வேல்யூவை பயன்படுத்தலாம். தமிழ் நியூமராலஜியில் குமாரசாமி நூலின் அடிப்படையில் செவ்வாய் அப்படின்னா 3 தடவை சுற்றி தூக்கி எறிஞ்சிடணும். இது ஒரு கைண்ட் ஆஃப் தாந்திரிக் பரிகாரம், சரிங்களா? இது வந்து ஒரு தசை நடக்கும்போது அந்த தசைக்கான நட்சத்திரங்கள், அந்த 3 நட்சத்திரங்கள் மிக முக்கியமாக வேலை செய்யும். அதை இந்த கான்செப்டில் நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தசை நடக்கும் பொழுது சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது, சில விஷயங்களை நாம் பண்ணக்கூடாது. அப்படி பார்த்திங்கன்னா சனி திசை ஒருத்தங்களுக்கு நடக்குது. எக்ஸாம்பிள் சனி திசை. சனி தசை நடக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, சனிக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஆகாது. சனி திசை யாருக்காவது நடக்குது, சனி புத்தி நடக்குதுன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகிறத அவாய்ட் பண்ணுங்க. முருகன் கோயில் வழிபாடு அவாய்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் துவரம்பருப்பை யூசேஜை குறைச்சிக்கணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. செவ்வாழை பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, சனிக்கு செவ்வாய் வந்து வேதகனாக வரும். அப்போ சனி திசையோ சனி புத்தியோ ஒருத்தங்களுக்கு நடக்குதுன்னா அந்த காலகட்டத்தில் செவ்வாய் சம்பந்தமான செயல்பாடுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்னா செவ்வாய், முருகன் வழிபாடுனா செவ்வாய், துவரம் பருப்புனா செவ்வாய், செவ்வாழை பழம்னாலும் செவ்வாய். இந்த செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? குறைத்து கொள்ள வேண்டும். இது ஒரு தாந்திரிக் பரிகாரமாக ஒரு திசை நடக்குதுன்னா அந்த செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? குறைச்சிக்கணும். இந்த மாதிரி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கணும். இது ஒரு கைண்ட் ஆஃப் பரிகாரம். இந்த மாதிரி எல்லா கிரகத்துக்கும் நான் அந்த கான்செப்டில் சொல்லிக் கொடுப்பேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கான்செப்ட். ஒரு 3 கான்செப்ட் பார்த்துருக்கோம். நான் இந்த எக்ஸாம்பிள் வீடியோவில் ஒரு 5 கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு 3 கான்செப்ட் பார்த்துட்டோம். அடுத்து 4வது கான்செப்ட். அடுத்தது ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்களுக்கு ஒரு சந்திர திசை நடக்குது. சந்திர திசை நடக்குது. இந்த தசையில் ஒரு நல்ல பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கணும். இந்த திசையில் ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கணும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா 2 விதமான விஷயங்களை செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சந்திர தசா அப்படின்னு வச்சுக்கோங்க. சந்திரன் ஒருத்தங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ஒருத்தங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா, சந்திரனுடைய தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உணவு தொழில். சந்திரனுடைய விஷயம் என்ன? உணவு தொழில். அப்போ என்ன செய்யணும்? ஒரு ஹோட்டல், பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போய் சந்திரனோட பிரம்மாண்டமான எனர்ஜி இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டலில் போய் நல்லா காஸ்ட்லியான டீ, காஃபி, ஃபுட்டு வந்து சாப்பிட்ணும். சந்திரன் நல்லா இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தசா யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு உண்டான ஒரு தொழில் ஒன்று இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவான முறையில், இதே நெகட்டிவாக இருந்தால் அடிக்கடி என்ன பண்ணுங்க, ரோட் சைடு இருக்கக்கூடிய ஹோட்டல் கையேந்தி பவனில் போய் அடிக்கடி சாப்பிட்ணும். கையேந்தி பவனில் போய் அடிக்கடி சாப்பிடுங்க. அல்லது ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ கையேந்தி பவன்லேயோ பிளேட் கழுவுற வேலைக்கு போய் கொஞ்ச நாள் பண்ணிட்டு வாங்க. பிளேட் கழுவுற வேலையை கொஞ்ச நாள் பண்ணிட்டு வாங்க. அல்லது ஹோட்டலில் போய் சர்வராக வேலை பார்த்துட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது என்னாகும்னா, அந்த கிரகத்தோட நெகட்டிவ் கர்மாவை நீங்கள் தாந்திரிக் வழியாக கழிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா இருக்கிறவங்க அந்த விஷயத்தோட உயர்ந்த இடத்துக்கு போங்க, நல்லா சாப்பிடுங்க. இதே ஒரு கெடுதலாக இருக்கிறவங்க அந்த விஷயத்தில் லோயஸ்ட்டு கேடரில் இருக்கக்கூடிய ஜாப் என்னவோ அந்த ஜாப்பை போய் நீங்கள் வாலண்டியராக பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வரும்போது உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய கெடுதல்கள் பேலன்ஸ் ஆகும். அப்போ ஒவ்வொரு தசைக்கும் இந்த மாதிரி இருக்குது. சனி தசை நடந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது, புதன் தசை நடந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இது சந்திர தசைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பாயிண்டில் நான் எல்லா திசைகளுக்கும் உங்கள் கிளாஸில் சொல்லித் தருவேன். ஓகே, ரைட். அடுத்தது லாஸ்ட் பாயிண்ட். லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு தசைக்குமே ஒரு ப்ரேயர் வச்சுக்கலாம். ஒவ்வொரு திசைக்குமே வந்து ஒரு ப்ரேயர் வச்சுக்கலாம். அந்த தசாநாதன் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு அந்த தசாநாதனுடைய அதிதேவதைன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள பேஸ் பண்ணி நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு புதன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. புதன் தசைன்னா புதனுக்கான அதிதேவதை யாருன்னா பெருமாள். புதனுக்கான அதிதேவதை யார்? பெருமாள். அப்போ இந்த தெய்வத்தை நாம் அணுகணும். நல்லா இருக்கிற பட்சத்தில் அந்த தெய்வத்தை நம்ம கெட்டியாக பிடிக்கும்போது மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ இந்த தெய்வத்தை நம்ம அணுகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த தெய்வத்துக்கான மலர்களை, வாசனை திரவியங்களை பயன்படுத்தி நம்ம இந்த தெய்வத்தை அணுகணும். அப்படி பார்க்கும்போது பெருமாளுக்கு பிடிச்ச விஷயம் எது? துளசி. அப்போ துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அது எந்த டைமில் பண்ணணுன்னா, கரெக்டாக புதன் ஹோரையில் கிம்ஸ்துகுணகரணம் வரப்ப, புதன்கிழமை வரப்ப, புதன் நட்சத்திரம் வரப்ப, இந்த நாட்கள்லாம் ஒரே டைமில் இருந்தால் அது மோஸ்ட் பவர்ஃபுல் டே. இந்த டேயில் போய் நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி இருக்குது. இதில் அட்லீஸ்ட் ஏதாவது ரெண்டாவது சேர்ந்து வர மாதிரி இருந்தால் ஓகே. புதன்கிழமை புதன் நட்சத்திரம், புதன்கிழமை கிம்ஸ்துகுணகரணம், புதன் ஹோரை, இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு சேர்ந்துருக்கிற மாதிரி அந்த வழிபாடை பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து அந்த காலம், அந்த டைமிங்கில் இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக் மெத்தட். அந்த டைமிங்கை கரெக்டாக பிடிச்சி நம்ம அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணோம்னா அந்த கிரகத்தோடைய நல்ல பலன்கள் நமக்கு பூஸ்டப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு 5 பாயிண்ட் 5 டெக்னிக்ஸ் உங்களுக்கு நான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் வந்து இந்த இலவச வகுப்பில் கற்றுக் கொடுக்க போகிறேன். 500 நபர்களுக்கு மட்டுமே இந்த இலவச வகுப்பில் அனுமதி. இதை பார்க்குறவங்க உடனே வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் பேரை சொல்லி பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இலவச கிளாஸ்க்கான லிங்க் வந்து அனுப்பி வைக்கப்படும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா சேவை மனப்பான்மையோட ஒவ்வொரு மாதமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த இலவச வகுப்பான தசாபுத்திக்கு தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிற வகுப்பில் 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் இலவச ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை.
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடம் 360 டிகிரி தசாபுத்திக்கு தாந்திரீக பரிகாரங்கள்.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சி நடைபெறும் நாள் 6/7/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
முன்பதிவு அவசியம். கால் செய்யாமல் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் செய்யவும்.
வாட்ஸ்அப் எண்கள் 9566837234 மற்றும் 9080066894.